Thiruvadanai AMS அணியிலே
Okay, your time start now.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட வேலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ வரதராஜன் காளை
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் செம்பூர் பாண்டி முருகன் அன்பு தம்பிகள் கிளுவச்சி நாடு ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் துணையோடு இளம் அஞ்சாப்படை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, பெருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரு களமில்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலையில் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களில் ஊக்கம் மருந்து,
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் கற்களத்தர் மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ சர்க்கரை விநாயகர் கையனார் கோவிலுடைய உறவியற்ப உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் மூன்றாம் ஆண்டு வடவஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷராஜன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் செம்பூர் பாண்டி முருகன் அன்பு தம்பிகள் கிளுவச்சி நாடு ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் துணையோடு
இளம் அஞ்சாம்படி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காலையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களோ சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு வெட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க புகழித்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடு கல்லும் நடுங்கி போக,
தன்னாட்சி கொண்ட தமிழ்நாட்டின் புகழ் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ வரதராஜன் காலை. எப்படி MMK கருப்பர் குழு தங்களுக்கான வருகையை வந்து விரைந்து பதிவு பண்ணுங்க. MMK கருப்பர் குழு சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் உலகிட்டால் காலை சதுராடு,
ஆண்களை சிரடித்தால் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
சத்தமில்ல ஆட்டம் வீர குறைந்த யோகம்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மாறுபட்டி சொல்லும் மாட்டா
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சி இரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
புண்ணிய பூமியான கற்களத்தில் மண்ணிலே காலையும் சிலி சிலிர்க்கின்றது.
செல்லுகின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலிர்ப்பான 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டமாட்டி களத்தில் திட்டமிட்டு ஆடு வழகடோ.
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா.
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு பெறலா.
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா?
இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து
மாட்டு உரிமையாளர்களே, மாட்டுக்குடி வீரர்களை, காலை
5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை தெரிவித்த
சமயத்திலே ஆடு.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு கற்களத்தூர் மண்ணின் மைந்தர், மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத தெய்வ திரு கா சுப்பையா அம்பலம் அவர்கள் சார்பாகவும், அல்லிக்கோட்டை தெய்வ திரு மு பழனி அம்பலம் சார்பாகவும் தங்க நாணயங்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். சென்னை வாழ் தொழில் அதிபர் திரு நேசன் அவர்கள் சார்பாக சைக்கிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கற்களத்தூர் தெய்வ திரு மு கதிர் அம்பலம், மு கணபதி அம்பலம், மு நடராஜன் அம்பலம் சார்பாக வெள்ளி நாணயங்கள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கல்லூர் மண்ணின் மைந்தர் எம் பாண்டியராஜன் நித்யா மோட்டார்ஸ் உரிமையாளர் CK மங்களம் அவர்கள் சார்பாக கட்டில் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தூணுகுடி இரும்பு திருப்பூர் அர்த்திக் அவர்கள் சார்பாக அனைத்து மாடுகளுக்கும் 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சின்ன கீரமங்கலம் சின்ன கீரமங்கலம் திரு எஸ் மணிகண்டன் ஐயப்பா பாத்திரக்கடை உரிமையாளர் மற்றும் துளசி பைனான்ஸ் உரிமையாளர் சார்பாக பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து சுற்று மாடுகளுக்கும் கற்களத்தூர் ஜி சிவகுமாரன் பிரதர் சார்பாக சில்வர் அண்டா வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சுற்று மாடுகளுக்கும் காரைக்குடி மண்ணின் மைந்தர் திரு எம் முருகேசன் அவர்கள் சார்பாக பட்டு புடவை மற்றும் சுவர் கடிகாரம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சுற்று மாடுகளுக்கும் ஆதியாகுடி விஜய வெற்றிவேல் குரூப்ஸ் அவர்கள் சார்பாக மொபைல் போன் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சுற்று சி கே மங்களம் திரு பிரபு கணபதி பேசன் அவர்கள் சார்பாக ஹாட் பாக்ஸ் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். குன்னத்தூர் மௌலிகா குரூப்ஸ் ஏ முத்துராமன் இன்பம் அவர்கள் சார்பாக அனைத்து சுற்று மாடுகளுக்கு 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கற்களத்தூர் மண்ணின் மைந்தன் பன்னீர்செல்வம் நினைவில் ஏவி பாண்டித்துரை முன்னாள் பால்வள தலைவர் ஏவிபி ரத்னவேல் பாண்டியன் என்கின்ற வருண் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். காக்காட்சி ஏந்தல் மண்ணின் மைந்தர் பி பொன் முத்துராமலிங்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளைக்கழக செயலாளர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள 9 பணங்காட்டி நரிகளா?
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் கற்களத்தூர் மண்ணிலே அருள்மிகு சர்க்கரை விநாயகர் ஸ்ரீ காராருடைய ஐயனார் கோவிலுடைய உதவி எடுப்பு உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மூன்றாம் ஆண்டு வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி
சந்தோஷ வரதராஜன் காளை.
அந்த காலை எப்படி மடக்கிய தீரமன் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
செம்பூர் பாண்டி முருகன் அன்பு தம்பிகள் கிளுவச்சி நாடு ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் துறையோடு இள மஞ்சா படை குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமை
அழைப்புகளை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை தாலுகா வடவளம் கலியுக மெய் ஐயனார் குழு வீரர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று அந்த அணியில் ஆடக்கூடிய முதன்மை ஆசிரியர் அருமை தம்பி விக்கி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு
9 பணங்காட்டி நரிகளா?
மண்கிளரும் இரண்டு கொம்புகளா,
தழும்புகளால் கோர்த்து தோள்களால் போர்த்திய மேனி ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நாம் தமிழர். ஒரு நொடி கரணம் தவறினால் துணில் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்கமான அவனறிந்தும் சந்தோஷ நெஞ்சு மலக்க கல்வி கட்டிய வீரன் நம் தமிழர். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. தாரம் வந்து சேர வீரம் குறையாது. தனக்கு ஒரு பிள்ளை மனிதவல்ல, அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நாம் தமிழர். வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான். ஊர் கூடி நாள் குறித்து மனம் கூடி உரல் பதித்து கடன் கூடி வடப்பிரித்து வணங்கினோ வடத்திடலை எனதானவனுக்கு என்னால் பெயர் போல ஆட்டத்தை நான்
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் கடைசி 10 நிமிட வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் 10 நிமிடம்.
Last for 10 minutes, கடைசி 10 நிமிடம். அழைப்புகளை ஏற்று வருகை தந்திருக்கின்றார் மரியாதைக்குரிய சின்ன கீரமங்கலம் ஐயப்பா பாத்திரக்கடை உரிமையாளர் திரு எஸ் மணிகண்டன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ ராஜன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் செம்பூர் பாண்டி முருகன் அன்பு தம்பிகள் கிளுவச்சி நாடு ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் துணையோடு
இளம் அஞ்சாம்படை குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட அஞ்சூர் நாடு மஞ்சள் குடி காசி மகாராஜன் அவரது சவலைக்கால்.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக
புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமரியா தம்பிகள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருந்தப்ப
சமயத்திலே ஆட்டுக்களத்தை
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்றார் தெற்கே இணைந்த நண்பர்களின் எழுச்சி நாயகன் சி.கே. மங்கலம் மண்ணின் மைந்தர் ஐயப்பா பாத்திரக்கடை மற்றும் துளசி பைனான்ஸ் உரிமையாளர் திரு எஸ் மணிகண்டன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா துடி துடிக்கின்ற வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆற்றல் மிக்க காளையா வீரர்களா?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு வகிக்கப் போவது ஒரு காளையா
இல்லை 9 வீரர்களா?
இருவிழி ஆட்டமா
பலவிழி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போ. சீட்டி அடியுங்க.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சுட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி
மண்ணள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலோ
உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விரித்தாடி
இல்லம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள்வாக்கு தியத்திரா இல்லை காலை பொறுத்திருந்த பார்ப்பா.
காலையா சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவைத்தால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிறித்தால் மாடுபிடி வீரர்கள் மாற்றை பிடிப்பார்கள்.
பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தைங்க எங்க நல்ல ஜோர சீட்டியை கைதட்ட வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கடந்து விட்டன. காலையும் சிறந்த காலை,
வீரர்களை சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்கள், அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, மிக்க காலையா, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கரவோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
சமயத்திலே ஆட்டுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் ராஜன் காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரர் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
செம்பூர் பாண்டி முருகன் அன்பு தம்பிகள் கிளிவச்சி நாடு ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் துணையோடு இளம் மஞ்சாப்படை குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
நல்ல சோழ வீரர்களை
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க வரம்பு ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
இன்றைய வீரம் வரலாறு வரிக்க போவது ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
நாளைய வரலாறு ஆறறிவுள்ள 9 பலகாட்டி நரிகளா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
பாவமிட்டு ரசிப்பது Jallikattu,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு. ஒரே நோக்கத்தோடு
யார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு
புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ ராஜன் காலை
கடைசி 5 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
வீரருக்கு ஒரு அன்பான கண்டோம். கால் உட்காந்துடக்கூடாது. வால் பிடிச்சு ஒரு ஆள் விட்ட பிறகு இன்னொரு ஆள் பிடிக்கணும். கையில மண்ணு வச்சு பிடிக்க கூடாது. மாட்டு மேல டை பிடிக்க நீங்க திமில அணைஞ்சுக்கலாம். நல்ல ஜோர சீட்டியில கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வரலாறு வலிக்க போவது ஒரு காலையா,
நாளைய வரலாறு இல்லை 9 வீரர்களா, 2 கால் ஓட்டமா?
காலைகால் பாய்ச்சலா, யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஓக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
வீரத்தை நிலைநாட்டிய தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
தங்கை நிமிடம் சீட்டி அடியுங்கோ.
தட்டுங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ ராஜன் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட அஞ்சாத நாடா மஞ்சு நாடு காசி மகாராஜன் அவரது செவலை காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக
புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்துமாரி அம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலை தயாரில் கண்டோடு கட்டுகிற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
அப்ப MMK கருப்பர் குழு தங்களுக்கான வருகை வந்து விரைந்து பதிவு பண்ணுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம் சீட்டி அடிக்குங்க. பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதறாதோ.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை யார்களின் இசை சத்தமா? உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. போட்டின இதுல போட்டி எங்க பத்திர மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம், எங்க நல்ல ஜோர விளையாடி சீட்டில கைதட்ட வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் ஃபர்ஸ்ட் லுக் போட்டோகிராபி நண்பர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு
ஐந்தறிவுள்ள ஒற்றை காலையா?
ஆறறிவுள்ள 9 வீரர்கள் நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 பணங்காட்டி நரிகளா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி
சந்தோஷ் அவரது ராஜன் காலை வர வந்து கொண்டிருக்கிற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் இந்த வரலாறு பதிக்க தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டது.
நாளைய வரலாறு.
லாஸ்ட் ஓவர் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம் சீட்டி அடியுங்கள்,
வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ ராஜன் காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. மாட்டினுடைய உரிமையாளருக்கு மாடுபிடி வீரர்கள் விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகள். விரைந்து வாங்க. மஞ்சள் குடி காசி மகாராஜன் அவரது செவலை காலை.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் ராஜன் அவரது காலைக்கு விழாக்குழுவின் சார்பாக சிறப்பு பரிசாக பீரோ, தங்க நாணயம், வெள்ளி நாணயம், பட்டு புடவை, சுவர் கடிகாரம், ஹாட் பாக்ஸ், சைக்கிள் மற்றும் மொபைல் போன் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ரோசாப்பூ வீரர்களை வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள்.
விரைந்து வாங்க. சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு மஞ்சள் குடி காசி மகாராஜாவை செவலை காலை விரைந்து கொண்டு வாங்க. அந்த காலை எதிர்வதற்காக கொண்டையர் முத்துமாரியம்ம தலையோடு புதுகை பயமறிய தம்பிகள் விரைந்தாங்க உள்ளாந்துரா. விரைந்து வாங்க. சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு மஞ்சள் குடி காசி மக்காக கொண்டையர் முத்துமாரியம்ம துணையோடு புதுகை பயமறிய தம்பிகள் விரைந்து வாங்க.
சென்னகரப்பட்டி தம்பி அவங்க மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற சென்னகரப்பட்டி அம்மச்சியம்மன் குழு ரோசாப்பு வீரர்களை பாராட்டி அணி தலைவர் தர்மலிங்கம் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
விரைந்து வாங்க. சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு மஞ்சள் குடி காசி மகாராஜ செவலை காலை. இப்ப டீம் வந்தாச்சு, விரைந்து வந்தாங்க.
இந்த பாட்டிற்கு சிறப்பு பரிசாக 2001 வாரி வழங்க கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாகப்பு செம்பூர் தர்ம முனீஸ்வரர் துணையோட.